எங்க ஆண்டவர் ரொம்ப ஸ்பெஷல். அவர் கோப்பையை கொடுத்துட்டு தான் காம்படிஷனுக்கே கூப்பிடுறார். பைபிள்ல யோசுவா அப்படிங்கிற ஒரு கர்த்தருடைய ஒரு வல்லமையான மனுஷன், அவருக்கு இருந்த ஒரு அசைன்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து அப்படிங்கிற ஊர்ல இருந்து கானானுக்கு கூட்டிட்டு போகணும். இப்ப ஆண்டவர் கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாரு. ஆனா போற வழியில பல சேலஞ்சஸ், பல சவால்கள், பல இன்னல்கள், பல தடைகள், பல போராட்டங்கள். அதுல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க எரிகோ அப்படிங்கிற ஒரு பட்டணத்தை தாண்டி போகணும். ஆனா அந்த பட்டணத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த பட்டணத்தை சுற்றி பெரிய மதில்கள் கட்டி எழுப்பப்பட்டிருந்துச்சு. மதில்னா அவன் பயங்கரமா கட்டி வச்சிருந்தான். ராகாப் அப்படிங்கிற அந்த வேசியினுடைய வீடு அந்த மதில் மேலதான் இருந்துச்சான். அப்படின்னா மதில்னா ஏதோ சுவர் எழுப்பி அப்படி நினைக்காதீங்க, அது அவ்வளவு பெருசு, அது மேல வீடே கட்டி வச்சிருந்தாங்க. இப்ப என்னன்னா, இவங்களுக்கு இந்த மதிலை தாண்டி போகணும். அதனால யோசுவா ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, ஆண்டவரே இப்படி இருக்கே சூழ்நிலை, என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, யோசுவா கவலைப்படாத, அந்த பட்டணம் அதோட ராஜா அதுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் நான் ஏற்கனவே உன் கையில கொடுத்துட்டேங்கிறார். நம்ம ஆண்டவரோட பாலிசி, அவருடைய பிரின்சிபல் எப்பயுமே இதுதான். எப்பயுமே சண்டைக்கு போறதுக்கு முன்னாலே நமக்கு கோப்பையை கொடுத்துறாரு. இந்த அப்பா வெற்றி உன்னோட தான், நீ ஏற்கனவே ஜெயம் பெற்றுட்ட, ஏற்கனவே நான் உனக்கு வெற்றியை கொடுத்துட்டேன், இப்ப நீ போய் யுத்தம் பண்ணுகிறார். You see, உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல என்ன போராட்டத்தை இப்பொழுது நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை குடும்ப சூழ்நிலையில போராட்டமா இருக்கலாம், பொருளாதாரத்தில் போராட்டமா இருக்கலாம், பிசாசினாலே உண்டான ஆவிக்குரிய போராட்டமாக இருக்கலாம். I want to tell you, you have already won the victory. அந்த யுத்தத்திலே நீங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டீர்கள். மனிதர்கள் உங்களுக்கு எதிராக வரலாம், ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டாய். எங்க ஆண்டவர் ரொம்ப ஸ்பெஷல். அவர் கோப்பையை கொடுத்துட்டு தான் காம்படிஷனுக்கே கூப்பிடுறார்.